ஓம் பனிதூரும் மலைமொழி வாச வசுமன வடிவனை கணிதரும் கற்பகமே இனி நின் பாதமே ஓம் விரைந்து நீ தீவாய் ஓம் சிவயனமே ஓம் சிவசங்கராயனமே சம்போ மகாதேவாயனமே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாஸ் வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2025 சனிக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி, பகல் 1:25 வரை, பிறகு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், பகல் 2:23 வரை, பிறகு அவிட்டம். இன்றைய நேத்திரம் 2 ஜீவன் 1, நாள் முழுக்க சித்த யோகம். இன்றைய நாள் சிரவண விரதம், ருக்கு யசூர் உபகர்ண ஆவணி அவிட்டம் சர்ப்ப பசி. நண்பர்களே, இன்றைய மிக முக்கிய நாள் பௌர்ணமி விரதம் நிறைவு செய்யக்கூடிய நாள், மிகவும் சிறப்பானது. தெய்வ காரியங்களுக்கு, குலதெய்வ வழிபாட்டுக்கு குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியோடு செயல்பட்டு வாழ்க்கையில் எல்லா உள்ள பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய இறைவனுடைய பேரருளால், குலதெய்வத்தினுடைய பேரருளால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்க்க சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாது நேரம் நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய ராகு குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய வாரசூலை கிழக்கு தென் கிழக்கு. பரிகாரம் தயிர் காலை 9:12 வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் அவரவர் பிறந்த ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன்கள். நண்பர்களே, இன்றைய மேசராசி மிகவும் சிறப்பான நாளாக, அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். மேசராசியில் எடுத்த காரியத்தில் தடைகள் இன்றைய நாளில் விலகும், நன்மை வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். பரணி நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை, எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி, மிகவும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். இடையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பிற்பாதிக்கு மேல் மாலை நேரத்தில் காரிய ஜெயமாகக்கூடிய ராசியாக அந்த ராசி. நண்பர்களே, கிருத்திகை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.
மிருக சீரிஸ் நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். மாலை நேரத்திலும் சிறு காரியங்கள் கைகூடும். நண்பர்களே, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சர்வ காரியத்திலும் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் வெற்றி மிக பிரமாண்டமாக இருக்கும். மிருக சீரிச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். திருவாதிரை அனைத்து காரியத்திலும் வெற்றி, தடைகள் அனைத்தும் விலகும். புனர்பூசம் மதியம் வரை சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகும், மனம் சாந்தமாகக்கூடிய நாளாக அமையும். கடகராசியில் வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் மதியத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மதியம் 2 மணி வரை அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். பிறகு சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆயிலிய நட்சத்திரம் மற்றவர்களால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் சிக்கல்கள் உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு அனைத்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு சர்வ காரியத்திலும் சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகி மனமகிழ்ச்சி கூடும். காரிய ஜெயமாகக்கூடிய நாளாக அமையும். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் மதியம் வரை சர்வ காரியத்திலும் ஜெயம். பிறகு உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் சிக்கல்கள் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். பூர நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். பிறகு சர்வ காரியத்திலும் வெற்றி வகை சூடும் மதியத்துக்கு பிறகு. உத்திர நட்சத்திரம் மதியம் வரை சர்வ காரிய ஜெயம். பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு சர்வ காரியத்திலும் ஜெயம், வெற்றிகள் உண்டாகும், தடைகள் விலகும், பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாள். உத்திர நட்சத்திரத்தில் மதியம் வரை பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகும். பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். சித்திரை நட்சத்திரம் பிற்பாதி வரை மிகவும் சிறப்பு. அதன் பிறகு மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இருந்தாலும் சிக்கல்கள் அனைத்தும் தீர்க்கவே நல்ல நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சிக்கல்கள் தீர்வாகும். சித்திரை நட்சத்திரம் 3 4 பாத சர்வ காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, நன்மை வந்து சேரும்.
விசாக நட்சத்திரம் மதியம் வரை சில சிக்கல்கள் இருக்கும். பிறகு அனைத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் அனைத்தும் தீர்வக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கும். இருந்தாலும் கவனமுடன் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளிலும் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, விசாக 4ஆம் பாதம் மதியத்துக்கு பிறகு சர்வகாரிய ஜெயம். அனுசம் மதியம் வரை அனைத்திலும் வெற்றி. பிறகு உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் பிரச்சனைகள் வரக்கூடும். சற்று கவனமுடனும் இருந்தால் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். கேட்ட நட்சத்திரம் மதியத்து வரை சில பிரச்சனைகள் சிக்கல்கள் தலை தூக்கும். பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாளாக அமையக்கூடும். மூல நட்சத்திரம் மதிய வரை சர்வ காரிய ஜெயம். பிறகு உடன் இருப்பவர்களால் சிக்கல் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் ரோகிணி நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும் மதியம் வரை. பிறகு சர்வ காரியத்திலும் மாலை நேரத்தில் சந்தோஷம் வந்து சேரும். உத்திராடம் 1ஆம் பாதம் மதியம் வரை சிறப்பு. பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகி மன மகிழ்ச்சியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்கு இரண்டு விதமான பலம், நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும். திருவோண நட்சத்திரம் நாள் முழுக்க மிகவும் சிறப்பான நாளாக அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரமும் மதியம் வரை சிறு பிரச்சனைகள் இருந்தால் நன்மைகள் வந்து சேரும். பிறகு சிறு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடனும் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இருந்தாலும் காரிய ஜெயத்தில் தடை வராது. நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாளாக அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். சதய நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பூரட்டாதி 1, 2, 3 பாதத்துக்கு மதியம் வரை சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் தீர்வு கிடைத்து மனமகிழ்ச்சியை கூடும். சில நேரம் எதிர்பாராத மன உளைச்சலும் சங்கடங்களும் வரும். கவனமுடனும் இருக்க வேண்டும். புரட்டாதி 4ஆம் பாதம் மதியத்துக்கு பிறகு சிறப்பு வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் வரை அனைத்து காரியத்திலும் வெற்றி. பிறகு மன உளைச்சல் சங்கட்டங்கள் வரும் மாலை நேரத்தில். ரேவதி நட்சத்திரம் மதிய வரை சில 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 பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு கொண்டிருக்கும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் வரும். பிறகு அனைத்து காரியத்திலும் வெற்றியும் மன மகிழ்ச்சியும் சாந்தத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.